ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி இங்கிலீஷில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். There were two pots. One was perfect one while the other had a crack in it. The water bearer used to carry the pots that was strung at each end of a pole that rested across his neck. He would go to the river and fill the water and go back to the home to water the plants. While the perfect pot retained all the water, the cracked pot remained only half full. This went on for about two years. Every day, the perfect pot would feel proud of itself and make fun of the cracked pot. I am able to help this man carry more water and hence I am more useful. And look at you, you are not of any use of anyone, it said. This saddened the cracked pot very much. And one day it told the man, "Why don't you throw me away and get a new pot? I am unable to help you much and only seems to increase your workload by transporting less water." The man smiled and said, "Did you notice that there are beautiful flowers on your side of the path and there are none on the other side? I noticed that you have a crack in it and decided to plant few seeds along the pathway. The water dropping out from you gave the seeds enough water to grow into a beautiful flower bearing plants. Actually, it reduced my work of having to water them separately. So you have done me a great favor by giving me a beautiful flowers." Moral. Each person has its good qualities and flaws. It is us to take best from them and ignore the unwanted. ஒரு ஊரில் வந்து ரெண்டு பானை இருந்துச்சு. ஒரு ஓட்டை பானை, ஒரு நல்ல பானை. பானை தூக்குறவர் வந்து ஓட்டை பானையும் நல்ல பானையும் தன்னோட தோளில் கட்டிக்கிட்டு டெய்லி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவார். குளத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு பானையில் தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போய் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவார். எப்போவுமே வந்து அந்த நல்ல பானையில் முழுசாக தண்ணி இருக்கும், ஓட்டை பானையில் தண்ணி குறைஞ்சிரும். இந்த மாதிரி ரெண்டு வருஷம் நடந்துட்டு இருந்தது. எப்போவுமே அந்த நல்ல பானை வந்து தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கும். நான் வந்து ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன், என்னால் தான் இவருக்கு வந்து ரொம்ப உபயோகரமாக இருக்குது, ஆனால் உன்னால் எந்த யூஸும் இல்லை, நீ வந்து இவருக்கு ஒர்க் லோடை தான் அதிகம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுச்சாம். இது இதனால் அந்த ஓட்டை பானைக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு நாள் அந்த பானைக்காரர்கிட்ட கேட்டுச்சு, நீங்கள் ஏன் என்னை தூக்கி போடாமல் வச்சுருக்கீங்க, என்னால் உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை, என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரீங்க, ஆனால் கொஞ்சம் தண்ணி தான் என்னால் கொடுக்க முடியுது அப்படின்னு. உடனே வந்து அந்த பானைக்காரர் சிரிச்சுக்கிட்டே அந்த பானைக்கிட்ட சொன்னாராம், நீ நோ நீ யோசிச்சு பார்த்தியா, உன்னை தூக்கிட்டு வர பக்கத்தில் வந்து எவ்வளோ பூக்கள் அழகாக பூத்துருக்கு, ஆனால் அந்த பக்கத்தில் ஒரு பூ கூட இல்லை பார்த்தியா அப்படின்னு அப்படின்னு சொன்னாராம். எனக்கு தெரியும் உங்ககிட்ட ஓட்டை இருக்குன்னு, அதனால தான் உன்னை தூக்கிட்டு வர பக்கத்தில் நான் வந்து நிறைய பூக்களோட விதைகளை போட்டேன், உங்ககிட்ட இருந்து ஒழுகிற தண்ணியே போதும், அந்த பூக்கள் வந்து அந்த செடிகள்லேருந்து பூக்கள் அழகாக பூத்து நிறைய பூத்துருக்கு. ஆக்சுவலாக நீ என்னோடய வேலையை வந்து கம்மி பண்ணிட்ட, தனியாக அதுக்குன்னு நான் வந்து தண்ணி ஊற்றுறதில்ல, உங்ககிட்ட இருந்து ஒழுகிறதுலே வந்து அந்த செடிகள்லாம் வளர்ந்து அழகான பூக்களை கொடுக்க ஆரம்பிச்சுது.
ஆக்சுவலாக நீ என்னோடய ஒர்க் லோடை வந்து கம்மி தான் பண்ணியிருக்க, எனக்கு அழகான பூக்களை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானைக்கிட்ட பானை ஓட்டப்பானைக்கிட்ட சிரிச்சிட்டே சொன்னாராம். ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம எந் எந்த விஷயத்தை எடுத்துக்கிறோம், எந்த விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Ambiga channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.